மைய சென்னை மாவட்ட மகளிர் விடுதலை இயக்கம் சார்பில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல். திருமாவளவன் பிறந்தநாள் விழா பெண்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். சென்னை புளியந்தோப்பு குருசாமி நகர் மெயின் தெருவில் அமைந்துள்ள அன்னை வேளாங்கண்ணி மாதா திருத்தேர் விழா, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான தொல். திருமாவளவன் பிறந்தநாள் விழா மற்றும் மைய சென்னை வடக்கு மாவட்ட மகளிர் அணி மாவட்ட செயலாளர் சோக்கு என்ற செந்தமிழ் செல்வி பிறந்தநாள் விழா என முப்பெரும் விழா மகளிர் அணி துணை செயலாளர் அஞ்சம்மா தலைமையில் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நிர்வாகிகள் வழக்கறிஞர் தமிழ் இனியன், பொன்னி வளவன், செல்வம், ஐசக், விஜயகுமார், சந்திரசேகர், மணி, தமிழரசன், சுதா, புதுப்பேட்டை தாஸ், கதிர், விஜயகுமார், கலை எழிலன், வேதா, கலையரசன், சேத்பட் நேசமணி, மணி, முன்னா, ஜெயராஜ், மகளிர் விடுதலை இயக்கம் நிர்வாகிகள் நற்சோலை, மல்லிகை அரசி, செஞ்சோலை, திருவள்ளூர் பொற்கொடி, விநாயகபுரம் ஜெயந்தி, பெரம்பூர் மஞ்சு, குணசுந்தரி, லட்சுமி, முனிமா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு கேக் வெட்டி ஏழை எளிய பொதுமக்களுக்கு புடவைகளை நலத்திட்ட உதவிகளாக வழங்கினார்கள். இந்நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில, மாவட்ட, பகுதி, வட்ட நிர்வாகிகள், மகளிர் விடுதலை இயக்க நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.